இந்த வீடியோவில் மொத்தமாக ரெண்டு நியூஸ் பற்றி பார்க்க போகிறோம். முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, தமிழ் சினிமாவில் ஒரு பிரபலமான காமெடி நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் வலம் வரக்கூடிய சூப்பர் குட் சுப்பிரமணி அப்படிங்கிறவர் இப்போ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்காரு. சோஷியல் மீடியா மூலயமா அவர் நிதியுதவியும் கேட்டிருக்காரு. சினிமாவில் சமீப காலமாகவே நடுத்தர வசதி கொண்ட நடிகர் உடல்நிலை பாதிப்பால் அவதிப்படக்கூடிய விஷயங்களை நம்ம கேள்விப்பட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நடிகர் சூப்பர் குட் சுப்பிரமணி புற்றுநோய் பாதிப்பு காரணமாக மருத்துவமனை அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை எடுத்து வந்துட்டு இருக்காரு. சிகிச்சைக்காக பண உதவியும் கேட்டிருக்காரு. ஆரம்ப காலகட்டத்தில் சூப்பர் குட் ஃபிலிம்ஸ் நிறுவனத்தில் பணியாற்றி வந்த நிலையில அதுக்கப்புறம் ஒரு சில திரைப்படங்களை குணச்சித்திர வேடத்தில் நடிக்க ஆரம்பிச்சாரு. கிட்டத்தட்ட 50க்கும் மேற்பட்ட படங்களை அவர் நடிச்சிருக்காரு. ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் சிகிச்சை எடுக்கக்கூடிய இவருக்கு சில மாசங்களுக்கு முன்னாடியே கேன்சர் இருக்கிறது தெரிய வந்திருக்குது. இப்ப ராஜீவ்காந்தி மருத்துவமனையில கேன்சரோட 4th ஸ்டேஜ்ல இருக்காராம். அவரோட மருத்துவ செலவுகள் அப்புறம் குடும்ப பராமரிப்புக்கு பணம் இல்லாம தவிச்சு வந்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 30 வருஷங்களுக்கு மேலா சினிமால ஒர்க் பண்ணி பல பேருக்கு பரிச்சயமான நண்பராக இருக்கக்கூடிய சூப்பர் குட் சுப்பிரமணி நண்பர்கள் மூலியமா பொருளாதார உதவியை நாடிருக்காரு. இவருக்கு நெருக்கமாட்டம் சேர்ந்தவங்க பல பேர் அவங்களாம் முடிஞ்ச உதவி செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. நடிகர் சங்கம் அப்புறம் முன்னணி நடிகர் நிறைய பேர் இவருக்கு உதவ வேண்டும் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ அவங்க குடும்பம் சேர்ந்தவங்க எதிர்பார்த்து வந்துட்டு இருக்காங்க. சூப்பர் குட் சுப்பிரமணி நடிச்ச மகாராஜா, சூரரை போற்று, ஜெய் பீம், சார்பட்டா பரம்பரை, அதை விட முக்கியமானது இவர் வாழ்க்கையில ஒரு டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுற திரைப்படம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது வந்து முண்டாசுப்பட்டி தான். இது மாதிரி பல படங்கள் நடிச்சு ஃபேமஸாக இருக்கக்கூடிய நடிகர் இப்போ புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு கடைசி ஸ்டேஜில் பணம் இல்லாமல் சிகிச்சைக்காக தவிச்சிட்டு இருக்காரு அப்படின்னு நினைக்கும் போது உண்மையாக ரசிகர்கள் அதிர்ந்து போயிட்டாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, தன்னோட உடல்நிலை பற்றி பரவக்கூடிய வதந்திகளுக்கு இப்போ பவித்ரா லட்சுமி, குக்வித் கோமாளி பவித்ரா இப்போ அவங்க சைடில் விளக்கம் கொடுத்துருக்காங்க. தான் எந்த மாதிரியான சிகிச்சை எடுத்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரியும் அதுக்கு பதில் கொடுத்துருக்காங்க. பிரபலமான மாடலிங்காக இருந்த Cooku with Comali Pavithra Cooku with கோமால கலந்துக்கிட்டதுக்கு அப்புறம் தான் ரசிகர்கள் கிட்ட ரொம்ப ஃபேமஸ் ஆனாங்க. புகழ் அப்புறம் பவித்ரா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணக்கூடிய காமெடி மக்கள் மத்தியில பவித்ராவுக்கு ஒரு மிகப்பெரிய பாப்புலாரிட்டியை வாங்கி கொடுத்துச்சு. எப்பவுமே சோஷியல் மீடியா ஆக்டிவா இருக்கக்கூடிய பவித்ரா இப்போ ரீசெண்டாக போடக்கூடிய போட்டோஸை பார்த்துட்டு அவங்க உடல்லாம் மெலிஞ்சு போய் ஆளே மாறிட்டாங்களே, பவித்ராவுக்கு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரியும் ரசிகர்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு பவித்ரா என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, என்னோட தோற்றம் அப்புறம் உடல் எடையை பத்தி என்னை பத்தி நிறைய வதந்திகள் பரவுது. என் தரப்புல இருந்து இதுக்கு நான் பலமுறை விளக்கம் கொடுத்தும் இந்த வதந்திகள் நிக்கல. நான் வந்து பிளாஸ்டிக் சர்ஜரி பண்ணிக்கிட்டேன். நான் இதை செஞ்சேன் அதை செஞ்சேன் அப்படிங்கிறது பதிலாக பல விஷயங்களை சொல்லி ஆதாரமற்ற வதந்திகளை பரப்புறாங்க. இதெல்லாம் ரொம்ப மோசமா இருக்கு. என்னோட உடல்நிலையில எக்கச்சக்கமான பிரச்சனைகள் இருக்கு. அது எல்லாத்தையும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக நான் முறையாக சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கேன். நான் நல்ல கைகள்லையும் சரியான பராமரிப்புலையும் இருக்கேன். உண்மையான அக்கறையோட அன்போட இதை கேட்ட எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. குறிப்பா இந்த நேரத்துல என்னோட உலகம் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது பிரஸ் மீடியா தான். உங்க எல்லாரையும் கேட்டுக்கிறேன், நல்ல எண்ணத்தையும் நல்ல விஷயங்களை மட்டுமே பரப்புங்க, பொழுதுபோக்குக்காக வதந்திகளை பரப்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரியும் பவித்ரா லட்சுமி இப்போ வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருக்காங்க. பவித்ராவுக்கு என்ன பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத அவங்க ஏற்கனவே விளக்கமாக கொடுத்தும் அதுக்கான சிகிச்சை எடுத்துட்டு வராங்க அப்படின்னு சொல்லியும் அவங்களுக்கு அந்த உடல்நல பிரச்சனை இருக்கு, இந்த நோய் இருக்குன்னு வதந்திகளை பரப்புனது தான் இப்போ பவித்ராவுக்கு கொஞ்சம் ஆதங்கத்தை ஏற்படுத்தியிருக்குது.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.